Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் அருமையான சுவையில் பீட்ரூட் பொரியல் செஞ்சுருக்கேங்க. நிறைய பேருக்கு பீட்ரூட் பொரியல்னா பிடிக்கவே பிடிக்காது. ஹெல்த் கான்சியஸ்க்காக வேணுமென்னா சாப்பிடுவாங்களே ஒழிய மீதி டைமில் அதை சட்டை கூட பண்ண மாட்டாங்க. நானும் அதே மாதிரி தான் இருந்தேன். இதோடைய பயன்கள் தெரிஞ்சிட்ட பிறகு நான் வாரத்துக்கு ஒரு தடவையாவது செஞ்சு சாப்பிடுவேன். அனிமிக் பேஷண்ட்டாக இருந்தால் டெய்லி கொஞ்சம் ஜூஸாவது குடிக்கணும், இல்லாட்டி கொஞ்சம் பொரியல் செஞ்சு சாப்பிட்டாவே போதும். ப்ரோட்டீன், கால்சியம், மினரல்ஸ் எதுவுமே டேப்லெட்டெல்லாம் தேட தேவையே இல்லை. இந்த பீட்ரூட்டு மட்டுமே சாப்பிட்டா போதுங்க, உங்களுக்கு எல்லாமே கிடச்சிரும். பீட்ரூட்டு ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். சின்ன குழந்தைங்க முதல் பெரியவங்க வர இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு சாப்பிட்டா அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஏதுவாக இருக்கும். அது மாதிரி நான் டேஸ்ட்டாக செஞ்சுருக்கேன். இதுக்கு ஒரு பீட்ரூட் ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துறேங்க. உருளைக்கிழங்கு சேர்த்துனா தான் சில பேர் பீட்ரூட்டோட அந்த டேஸ்ட்டுக்காக சாப்பிடுவாங்க. குழந்தைங்களும் அதே போல் அந்த உருளைக்கிழங்கும் பீட்ரூட்டும் சேர்ந்துருந்தால் கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அதனால் நான் பீட்ரூட்டும் உருளைக்கிழங்கும் சேர்த்து செஞ்சுருக்கேன். கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். வாணலியில் ஆயில் ஊற்றிட்டு கடுகு போ போட்டுறணும். உடனே நான் கருவேப்பிலையும் போட்டேன். ஒரு ஹோட்டலில் கருவேப்பிலை இந்த மாதிரி கடுகு போட்ட உடனே போட்டாங்க. நல்லா பொரிஞ்சிருச்சு, நல்லா வாசனையாகவும் இருக்குது. எந்த டிஷ்ஷு வேணுமெனாலும் கருவேப்பிலை முதல்ல போட்டு பாருங்களேன், ரொம்ப வாசனையாக இருக்கும். கடைசியில் அதை தூக்கி தான் வெளியே போட போகிறாங்க. இருந்தாலும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பூண்டு தட்டி போடணும், இஞ்சி போடக்கூடாது. இஞ்சி போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டு வேறு மாதிரி ஆகிடும், அதாவது இனிப்பு தட்டி போயிடும். பீட்ரூட் ஏற்கனவே இனிப்பாக தானே இருக்குது. அதனால் நம்ம இஞ்சி அவாய்ட் பண்ணிவிட்டு பூண்டு மட்டுமே தட்டி போடுங்க. பிறகு வெங்காயம் பெரிய சைஸில் ஒரு அரைவாசி வெங்காயம் போட்டிருக்கேன். அதையும் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கின பிறகு உருளைக்கிழங்கு பீட்ரூட் போட்டு நல்லா வதக்கி விடணும். எண்ணெயில் கொஞ்ச நேரம் வதங்கட்டும். பிறகு நம்ம கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிடலாம். இந்த மாதிரி நம்ம கறி குழம்பு செய்கிற மாதிரி தாங்க. எண்ணெயில் கொஞ்ச நேரம் வதங்கினா தான் எந்த ஒரு டிஷ்ஷும் நல்லா இருக்கும். நான் நல்லா வதக்கிட்டு பிறகு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ரெஸ்ட்டில் விடுறேன். அதாவது மீடியம் ஃப்ளேமில் நான் மூடி வைக்கிறேன். மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. பிறகு மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள் அவ்வளோவே தாங்க, வேறு எதுவுமே இல்லை. அதை போட்டு நம்ம நல்லா கலந்து விடணும். மிளகாத்தூள் இதில் கலந்த உடனே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். எந்த டிஷ்ஷுக்கு வேணாலும் மிளகாத்தூள் இந்த டைமில் கலந்தால் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இது ஏற்கனவே கலர் தான், ஆனாலும் நல்லா டேஸ்ட்டும் கிடைக்கும் மிளகாத்தூள் எண்ணெயும் சேர்ந்தா. பிறகு நான் தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்கேங்க. கொஞ்சம் இது முழுகிறதுக்கும் கொஞ்சம் மேலே தண்ணி ஊற்றினா போதும். இப்போ நான் வேர்க்கடலையும் சோம்பு மிளகு மட்டும் எடுத்திருக்கேன். இதை நான் அப்படியே போட்டுக்கிறேன். வேர்க்கடலை வறுத்தது தாங்க, அதனால் வறுத்தது தான் சேர்க்கணும், பச்சையாக சேர்க்கக்கூடாது. டேஸ்ட்டு ஒரு மாதிரி ஆகிடும். நீங்கள் அதை பச்சையாக கிடைச்சா வறுத்து சேர்த்துக்கிங்க. மிளகு சோம்பு அவ்வளோதாங்க. இது ரெண்டு இது கடைசியில் போட்டால் அல்டிமேட் டேஸ்ட் கிடைக்கும் நமக்கு. நான் தேங்காய் யூஸ் பண்ணலை, இதுவே நல்லா இருந்தது. சப்பாத்திக்கு பூரிக்கு எதுக்குனாலும் சாப்பிட்டுக்கலாங்க, அவ்வளோ நல்லா இருக்கும். வெறுமனே கூட சாப்பிட்லாம். இப்போ தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சுங்க. கொஞ்சம் தண்ணி இருக்குது. கொஞ்சம் தண்ணி இருக்கும்போதே நம்ம இதை கலந்து விட்டுடலாம் அரைச்ச பவுட்ரை. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு அவ்வளோதாங்க. இந்த தண்ணி கொஞ்சம் சுண்டுற வரைக்கும் நம்ம அப்படியே அடுப்பில் சிம்மில் வச்சுட்டா போதும். பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்களேன், ரொ உங்களுக்கே ரொம்ப பிடிச்சி போயிடும். இந்த இன்க்ரீடியன்ட் போட்டு இப்படியே செஞ்சு பாருங்கள். தேங்காய் போடாமல் செஞ்சு பாருங்கள். வேர்க்கடலையோட ஹெல்த்து தேவையான பொருட்கள் வேர்க்கடலையில் இருக்குது. அதனால் நம்ம இது வேர்க்கடலையும் சேர்ந்து இது ஒரு அட்டகாசமான ஒரு ஹெல்த்து பொரியலாக இருக்குங்க. சாதத்தில் நான் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ நான் டேஸ்ட்டாக இருந்தது. இது போல் மெத்தடில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சி போயிடும். அதுவும் உருளைக்கிழங்கோடு சேர்ந்து சாப்பிடும்போது அவங்க பீட்ரூட்டாக உருளைக்கிழங்கான்னு தெரியாமல் சாப்பிட்ருவாங்க. Bangalore To Salem Food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. ஒரு லைக் கொடுத்துட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.